தீராமல் இருந்த பிரச்சனைக்கு இப்பொழுது ஒரு நல்ல தீர்வு, உன் மனதை மகிழ்விக்கும் தீர்வு உனக்கு கிடைத்துவிடும். இந்த வேலன் வந்துள்ளேன். இந்த வேல் உன்னை எப்பொழுதும் காத்து நிற்கும். உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்ற விஷயம், அந்த விஷயத்திற்கு ஒரு நல்ல தெளிவோடு கூடிய பக்குவமும் கிடைக்கும். உனக்கு வலி கொடுத்தவர்கள் எல்லாம் நீ படும் வலியை அவர்கள் உணரக்கூடிய அளவிற்கு அவர்களுக்குள் மாற்றத்தை நான் ஏற்படுத்துவேன். சில நிகழ்வுகள் ஏன் நடந்தது என்று ஆராய்ச்சி செய்வதை காட்டிலும் நடந்தது நன்மைக்கு என்று ஏற்றுக்கொண்டால் குழப்பமும் உனக்கு இல்லை. நிம்மதி அற்ற நிலை இருப்பதால் தான் இன்றளவும் உன் வாழ்க்கை உனக்கு கஷ்டமாக தெரிகின்றது, பாரமாக தெரிகின்றது. ஏன் பிறந்தோம் என்ற எண்ணம் உனக்குள் ஏற்படுகின்றது. எப்படி இந்த வாழ்க்கை முடியும், எப்பொழுது முடியும் என்கின்ற அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கை கஷ்டமாக தெரிகின்றது. ஆனால் இந்த முருகன் துணை இருக்கின்றது. என்னுடைய ஆசிர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்து விட்டது. எல்லாம் நன்மைக்கு தான் நடக்கும். கர்மங்கள் கழிந்து கொண்டிருப்பதால் தான் இந்த கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய நிலை இருக்கின்றது. எல்லாம் மாறிவிடும், சரியாகிவிடும், நம் வாழ்வு மலரும், இன்பம் தேடி வரும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் எல்லாமே சாத்தியம். இந்த வேலன் நல்ல குறி சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த நல்ல குறி உன்னுடைய செவியில் முழுமையாக கேட்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கை ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் பெற்றே தீரும். அதனால் தான் தவற விடாமல் கேட்டுக்கொள் என்று இக்கணமும் சொல்கின்றேன். என்னுடைய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியை பெற்றுவிடும். உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்கள், அதனுடைய மாற்றங்கள் ஒரு நல்ல விளைவை, சந்தர்ப்பத்தை உன் வாழ்க்கைக்கு இப்பொழுது ஏற்படுத்தி கொடுக்கும். என் மீது ஐயமில்லாமல் இரு. சர்க்கரை இனிக்கின்றது என்பதற்காக அதிகளவு எடுத்துக்கொண்டால் அது இன்பமாக இருக்குமா? கசக்கின்றது என்பதற்காக அதை உண்ணாமலேயே இருந்தால் அது நலனை கொடுக்குமா? எதுவாக இருந்தாலும் அளவோடு நாம் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது வாழ்க்கைக்கும் நலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்பம் வரும்பொழுது அதை அதிகமாக அனுபவித்து மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு அடுத்த நொடியே வேறொரு விஷயத்தில் ஏதாவது ஒரு துன்பம் வந்து நின்றால் உடனே கதிகலங்கி விடுவது அல்ல வாழ்க்கை. இரண்டையும் சமநிலையோடு பார்க்க, அணுக, அனுபவிக்க தெரிய வேண்டும். இன்பம் வந்தாலும் ஓரளவிற்கு தான் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். துன்பம் வந்தாலும் ஓரளவிற்கு தான் துவண்டு போக வேண்டும். அதுதான் சமநிலை என்பது. மாறக்கூடியது தானே எல்லாமே, மாற்றம் நிறைந்தது தானே இந்த வாழ்க்கை. இந்த நொடி ஒரு நிலையில் இருக்கின்றோம், அடுத்த நொடி யாருடைய வாழ்க்கை எப்படி மாறுகின்றது என்று தெரியாத அளவிற்கல்லவா வாழ்க்கை நிலை எல்லோருக்கும் இருக்கின்றது.
இன்று தாழ்வாக இருக்கின்ற உன்னுடைய நிலை நாளையே மிகுந்த உயரத்தை அடையலாம். எல்லாமே நம்முடைய கர்மாக்களின்படி நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லா செயல்களுக்கு பின்னாலும் என்னுடைய ஆசிர்வாதம் இருந்தால் அந்த விதியையே மாற்றக்கூடிய அளவிற்கு வலிமையை நீ பெறலாம் என்று இப்பொழுது தெரிவிக்கின்றேன். என்னை முழுமையாக நம்பி என்னை நினைத்து உன் வாழ்வை நடத்தும் பொழுது உன்னுடைய நினைவுகள் எல்லாமே உன் வசம் ஆகும். நீ நினைத்த காரியங்களை சுலபமாக பெறலாம், அடையலாம். உன் விருப்பங்களை நீயே நிறைவேற்றிக் கொள்ளலாம். அந்த ஆசீர்வாதம் இன்று நினைத்திருப்ப உனக்கு கிடைத்திருப்பதால் தான் வேலனுடைய வாக்கை இன்று கேட்டிருக்கின்றாய். முழு நம்பிக்கை கொள். உன் வாழ்க்கை இன்றிலிருந்து புது அர்த்தத்தை காணப்போகின்றது. மேலும் மேலும் நன்மைகள் உன் வாழ்வை வந்து அடையப் போகின்றது. இது என்னுடைய நல்வாக்கு, நல்ல குறி. நல்லது நடக்கும்.